ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி லெமன் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நாள்பட்ட நெஞ்சு சளி குணமாகிறதுக்கு என்னென்ன வீட்டு வைத்தியம் செய்யலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போங்க. அதுக்கு முன்னால் நாள்பட்ட நெஞ்சு சளி எப்படி உருவாகுது அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். அது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நாள்பட்ட நெஞ்சு சளி வந்து ஒரு வைரஸ் தொற்று தாங்க. அந்த வைரஸ் தொற்று நமக்கு அடிக்கடி ஏற்படும். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த சளி தொல்லை மற்றும் இருமல் வராது. ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சளி இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூக்குல இருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், தொண்டையில் சளி எப்போதுமே தங்கி இருக்கும், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து இருக்குங்க. மார்பு முழுவதும் உங்களுக்கு சளி தங்கி இருக்கும். அதுலேயும் சில ஆண்களுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கும். அதனால் அந்த சளி எப்போதுமே சரியே ஆகாமல் இருக்கும். நுரையீரலில் சளி தேங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து கட்டியாயிரும். அவங்களுக்கு எப்போதாவது உடல்நிலை மோசமாயிடுச்சு அப்படின்னா அந்த சளியை அவங்களுடைய உயிரிழப்புக்கு காரணமாக கூட அமைஞ்சிருங்க. இந்த மாதிரி சளி தொந்தரவை வந்து ஆரம்பத்திலேயே வந்து சரி பண்ணிடணும். அதுக்கு தான் நம்ம சூப்பரான வீட்டு வைத்தியம் பார்க்குறோம். முதல்ல காலையில் எழுந்ததும் இஞ்சி சாறு வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. இஞ்சி சாரோடு சேர்த்து எலுமிச்சம்பழம் சாறும் வந்து சேர்த்து தேன் கலந்து வந்து அதை குடிக்கணுங்க. இந்த மூணு பொருளையும் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நெஞ்சு சளி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி மலம் வழியாக வெளியேறிடும். இது நாள்பட்ட சளியை வெளியேற்றுறது மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி உடல் சூட்டை குறைக்கவும், சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை நோய் கண்ட்ரோல் பண்ணவும், உடல் எடை குறைக்கவும் இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 டம்ளர் தண்ணியில் ஒரு இன்ச் அளவு இஞ்சி, அதை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லேசாக தட்டி போட்டுக்கோங்க. அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம், இல்லைன்னா லேசாக தட்டி போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆறுன பிறகு ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து ரெண்டாக கட் பண்ணி அரை எலுமிச்சம்பழம் சாறு மட்டும் அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் வந்து கலந்துக்கோங்க. அப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் தேன் கலந்து வந்து நீங்கள் குடிக்கலாங்க. தண்ணி சூடாக இருக்கும்போது தேன் கலந்தீங்க அப்படின்னா தேனோட மருத்துவ தன்மைகள் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது மார்பு சளி வந்து உங்களுக்கு நல்லாவே குறைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லை, மற்ற என்னென்ன மருந்தை பயன்படுத்தினா மார்பு சளியை குறைக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம இஞ்சி எலுமிச்சை தேன் கலந்து குடிக்கிறதுக்கு பதிலாக இஞ்சியும் தேனையும் மட்டும் கூட நீங்கள் கலந்து குடிக்கலாங்க. அதுவும் நல்ல ரிசல்ட் தரும். ஆனால் இதை வெறும் வயிற்றுல தான் குடிக்கணுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா பசி உணர்வை தூண்டக்கூடியது. நிறைய பேருக்கு பசி உணர்வே இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க சாப்பிட்ற ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றதுனால பசியே வந்து எடுக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த இஞ்சி சாறு குடிக்கும்போது நல்ல பசி உணர்வை வந்து தூண்டிவிடும். இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, vitamin B6, vitamin B12, calcium, potassium, sodium, இரும்பு சத்து, இப்படி எல்லா சத்துக்களையும் உள்ளடக்கியதான் இஞ்சி. அப்புறம் ஆஸ்துமா நோயாளிகள், நோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த இஞ்சி சாறு குடிக்கும்போது ஆஸ்துமா நோயிலிருந்து விடுபடலாங்க. இஞ்சி சாறு துளசி இலையும் சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா வாயு தொல்லை சரியாயிரும். இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது காலையிலே வந்து உடல் சுறுசுறுப்பாக உங்களுக்கு மாறிடுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே சில பேருக்கு மயக்கம், குமட்டல், வாந்தி வரும். இதை போக்க இஞ்சி சாரோட சேர்த்து தேன் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது சரியாயிருங்க. அடுத்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா முதல் நாள் நைட்டே வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை தண்ணியில் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற வச்சுருங்க. தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. இது கொதிக்க அதை ஊற வச்சு அந்த தண்ணியோடு சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி தொல்லை நீங்கிருங்க. அந்த தண்ணி குடிச்சிட்டு அதை ஊற வச்சு தண்ணியை குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த தண்ணியை லைட்டாக சூடு பண்ணி கூட குடிக்கலாங்க. அந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு சளி தொல்லையே இருக்காது. அடுத்து சுக்கு, மிளகு இந்த ரெண்டையும் எடுத்துக்கோங்க. சளி தொந்தரவுகளை போக்குறதுக்கு அந்த காலத்துலேருந்தே வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க சுக்கும் மிளகும். இந்த சுக்கையும் மிளகையும் பொடி செஞ்சு அதை தண்ணியில் கொதிக்க வச்சு அதோட தேன் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா துளசி, வெங்காயம், ரெண்டு வெங்காயத்தையும் வந்து சம அளவு எடுத்து ரெண்டையும் வந்து சாறாக்கிக்கோங்க. அதோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாலும் சளி தொந்தரவு சரியாக நல்லா உங்களுக்கு நல்லா சரியாயிருங்க. அடுத்தது மிளகு பொடியை தேனில் கலந்து சாப்பிட்டாலும் சளி தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபடலாம். நீங்கள் சமையலில் காரத்துக்கு பதிலாக மிளகு பொடியை வந்து பயன்படுத்தலாங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது சளியே உங்களுக்கு எப்பவுமே பிடிக்காது. அடுத்து பூண்டு, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாலில் மஞ்சள் தூள் பூண்டு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு வந்தீங்க, கொதிக்க வச்சு அதை குடிச்சிட்டு வரும்போது சளி தொந்தரவே உங்களுக்கு இருக்காதுங்க. சளியை போக்குறதுக்கு இந்த பனிக்காலத்துலாம் நிறைய பேருக்கு சளி பிடிக்கும். சளியை போக்குறதுக்கு வந்து உங்களுக்கு அந்த காலத்தில் உள்ள வீட்டு வைத்தியம்லாம் சொல்லியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.